நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இப்போ ஒரு அதிரடியான வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க கூலி படத்துடைய ப்ரமோஷனுக்காக. கூலி படத்துடைய தெலுங்கு ப்ரமோஷனுக்காக தான் தலைவர் வந்து இந்த வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. தெலுங்கில் தான் தலைவர் வந்து பேசியிருக்காங்க. தலைவர் அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சினிமா ஃபீல்டுக்கு நான் வந்து ஐம்பது வருஷம் ஆகுது. இந்த ஐம்பதாவது வருஷத்தில் என்னுடைய கூலி திரைப்படமும் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறது லோகேஷ் கனகராஜ். லோகேஷ் கனகராஜ் யாருன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து ராஜமௌலி படம் எந்த அளவுக்கு ஹிட் ஆகுதோ அதே போல் அவர் படம் அங்கே பயங்கர ஹிட் ஆகுது. இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்கிறது வந்து நம்ம அனிருத் தான் பண்ணியிருக்காரு. அவரை பற்றி நான் சொல்லவே தேவையில்ல, எல்லாருக்குமே தெரியும். இந்தியா ஃபுல்லாக கலக்கிட்டுருக்காரு. அடுத்ததாக இந்த படத்தில் நடித்தவங்க சத்யராஜ் ரொம்ப வருஷம் கழித்து இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அப்புறம் சௌபின் சாகிர், அதுவும் ஒரு சூப்பரான கேரக்டர், அவர் இந்த படத்தில் வில்லனாக நடிச்சிருக்காரு. மேலும் தலைவர் வந்து உபேந்திரா பற்றி பேசும்போது கன்னட சூப்பர் ஸ்டார் அப்படின்னு குறிப்பிட்டு பேசுகிறாங்க. இங்கே நிறைய பேர் வந்து தலைவருக்கு சூப்பர் ஸ்டார் பட்டம் மேலே இன்செக்யூரிட்டி அது இது அப்படின்ட்டு சோசியல் மீடியாக்களில் பேசிகிட்டு இருப்பாங்க. பட் தலைவருக்கு அந்த கவலையே கிடையாது. தலைவர் எந்த மேடையாக இருந்தாலும் யாரையாக இருந்தாலும் அவரை விட உயர்த்தி தான் பேசுவாங்க, அவரை தாழ்த்தி பேசுவாங்க தலைவரை. ஆனால் மற்றவங்களை வந்து உயர்த்தி பேசுவாங்க. அதுதான் தலைவரோட குணம். அதே போல் தான் இதில் கன்னட சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி உபேந்திராவை குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அமீர்கான் பற்றி பேசும்போது அமீர்கான்லாம் இதுக்கு எப்படி ஒத்துக்கிட்டாருன்னு தெரில, இவரெல்லாம் கேமியோ பண்ண மாட்டார். அதுவும் ஒரு சவுத் இந்தியன் ஃபிலிமில் அவர் வந்து ஒரு கேமியோ பண்ணுறது அப்படிங்கிறது இது முதல் முறை. அவருக்கும் நன்றி அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சைமன், அதாவது நாகார்ஜுனா பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. ஏன்னா நாகார்ஜுனா கேரக்டரை நானே பண்ணலான்னு எனக்கு ஆசை வந்தது. அந்தளவுக்கு ரொம்பவே ஸ்டைலிஷான ஒரு வில்லன். எனக்கு வில்லன்னா பொதுவாகவே நம்மளே வில்லன் தான், அதனால் வில்லன் கதாபாத்திரங்கள் ரொம்ப பிடிக்கும். அதனால் நானே பண்ணலாம் அப்படின்னு கூட ஆசை வந்தது. அந்தளவுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு ஸ்டைலிஷான வில்லன். அவருமே பார்த்திங்கன்னா வில்லனாக நடிக்கிற ஆள் கிடையாது. ஏன்னா அவருக்கு போர் அடித்து போய் தான் வில்லனாக நடிச்சிருப்பாரே தவிர பணத்துக்காகலாம் அவர் வில்லனாக நடிக்கிற ஆள் கிடையாது. கிங் நாகார்ஜுனாவோட இந்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ரொம்பவே வெறித்தனமாக இருந்தது. படம் பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். எனக்கெல்லாம் வயசாகி முடியெல்லாம் கொட்டி போச்சு, ஆனால் அவர் இன்னுமே பயங்கர இளமையாக இருக்கார். எப்படி இது அப்படின்னு கேட்கும்போது, எக்ஸசைஸ் தான் சார், கொஞ்சம் டயட் ஃபாலோ பண்ணோம்னா போதும் அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக சொல்கிறாரு. ஆனால் உண்மையிலேயே வெரி கிரேட் ஜென்டில்மேன் அப்படின்னு தலைவர் வந்து அவரை பற்றி பேசியிருந்தாங்க. இதுதான் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய குணம். இதில் வந்து தலைவர் அவரை பற்றி மட்டும்தான் பேசலை, மற்ற எல்லாரை பற்றியும் பேசினாங்க. எல்லாரை பற்றியும் பயங்கர வானலாக புகழ்ந்து பேசியிருக்காங்க. அதுதான் தலைவரோட குணம்.